திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த சென்னாம்பேட்டை கிளை பாலாறு விரிவாக்கத்திற்காக பள்ளம் தோன்றும் பணி நடைபெற்று வருகிறது. நகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் பாலாற்றின் கரையோரம் உள்ள சலவை தொழிலாளர்களின் கட்டிடம் உள்ளது. சலவை தொழிலாளர்களின் கட்டிடத்தை எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி கட்டிடத்தை ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு அகற்ற நகராட்சி ஊழியர்கள் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதை அறிந்த சென்னாம்பேட்டை கம்பர் தெரு சலவை தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இடிக்காதே இடிக்காதே சலவை தொழிலின் கட்டிடத்தை இடிக்காதே என சலவை தொழிலாளர்கள் கோஷமிட்டனர். இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சலவை தொழிலை நம்பி வாழ்ந்து வருவதாகவும் எங்களுக்கு வேறு தொழில் எதுவும் இல்லை என்றும் வேதனையுடன் தெரிவித்தனர். சலவை தொழிலாளர்கள் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக சலவை தொழில் செய்து வருகிறோம். அரசாங்கம் இந்த கட்டிடத்தை கட்டி கொடுத்தது. தற்போது இந்த கட்டிடத்தை நகராட்சி ஊழியர்கள் அகற்ற வந்ததால் எங்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது என சலவை தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். உடனடியாக காவல்துறையினர் மற்றும் நகர மன்ற உறுப்பினர் வந்து சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதனை தொடர்ந்து சலவை தொழிலாளர்கள் கலைந்து சென்றனர். இதனால் வாணியம்பாடி அடுத்த சென்னம்பேட்டை பகுதியில் சற்று நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
குடும்பம் வாழ்வாதாரம்.